வணக்கம் தையற்கலை அன்பு சொந்தங்களே. பெண்களுக்கான சுடிதார் டாப்ஸ் நிறைய தைச்சிருப்போம். அதில் எல்லா விதமான design neck, star neck, bar neck, round neck எல்லாமே தைச்சிருப்போம். இந்த சுடிதார் டாப்ஸ் தைக்கும் பொழுது டிசைன் நெக் தைக்கலாம்ட்டு இருந்தேன். ஆனால் வந்து இந்த சுடி டாப்பில் காலர் வச்சு கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெக் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் ஓப்பன் வச்சுருக்கு. இந்த நிலம் பட்டன் வச்சுக்கலாம். ரெண்டாவது வாடிக்கையாளருக்கு அவங்க கேட்குற மாதிரி கொக்கி வச்சு நூல் கட்டியும் தயார் பண்ணி கொடுக்கலாம். வழக்கமாக தைக்கிறவங்க இந்த மாடல் சுலபமாக தைச்சிருவாங்க. புதுசாக தைக்கக்கூடிய தையற்கலைஞர்கள் இதை பார்த்து இது எப்படி தைக்கணுங்கிறத பார்த்து தைக்கலாம், சுலபமாக புரியும். அப்புறம் டாப்ஸு, நைட்டி, ஃப்ராக்ஸு எல்லாத்துக்கும் இதே மாடலில் ஜிப்பும் விற்கலாம். ஒவ்வொன்றா இதில் காஜா போட்டு பட்டனும் விற்கலாம். கவனமாக பார்த்து ஒவ்வொன்றா தைச்சி பழகிக்கலாம். வருகின்ற வீடியோக்களில் துணிகள் சம்மந்தப்பட்டது, டெய்லரிங் டிப்ஸ் சம்மந்தப்பட்டது தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். நம் சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த video வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.